அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு திசை நடக்கும்போதும் நாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் தன்மைகளை பண்ணிக்கொள்ளணும், எதை விடணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்குது. அப்போ என்ன சொல்லலாம்னா, சூரிய திசை ஒருத்தருக்கு ஓடுது, சூரிய திசை ஓடுது அப்படின்னா அந்த சூரிய திசை நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால், சூரிய திசை நமக்கு நன்மை செய்ய, சூரிய திசை சூரியனுடைய நட்சத்திரம் எல்லாம் எடுத்துக்கிடுங்க. சூரிய திசை ஓடினாலும் சரிதான், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் எப்பயுமே குருவை பகைக்கக்கூடாது. சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் குருவை பகைக்கக்கூடாது. அப்போ குருவை அங்கே பிரச்சனை என்பது நமக்கு வரப்போவது குருவை வைத்து தான். ஆனால் குருனா யார்? நமக்கு மூத்தோர், நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய குரு என்று சொன்னால் நம்மளுடைய குழந்தைகள். அப்போ சூரிய திசை ஓடினாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் குரு ஓரை என்று சொல்லக்கூடிய ஓரையில் நாம் மௌனம் விரதம் இருக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை மௌன விரதம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் சூரிய திசையால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இல்லைன்னா என்ன சொன்னால் நீங்கள் மாட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் குரு உங்களை மாட்டி விட்டு விடுவார். குரு உங்களை மாட்டிடுவார். அதனால் சூரிய திசை நடப்பவர்கள், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், குருவிடம் பணிந்து விடுங்கள். குருவிடம் பணிந்து விடுங்கள். குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் யார் வந்தாலும் உங்களுக்கு என்ன சொன்னாலும் கண்டிப்பாக பாதிப்பு வரும். அவர்களை எப்படி சமாளிக்க வேண்டுமோ அப்படி சமாளித்து நம்ம வழி அனுப்பி விடணும். அதனால் சூரிய திசைக்கு குரு ஓரையில் மௌன விரதம் இருத்தலும் வியாழக்கிழமை விரதம் இருத்தலும் அந்த திசையில் வருகின்ற பிரச்சனைகளை நாம் சால்வேஷன் பண்ணலாம். குரு திசையில் வந்து என்ன சொன்னான்னா குரு திசையில் வந்து என்ன சொன்னான்னா பிறந்திருந்தாலும், சாரி, சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் நீங்கள் இந்த நடைமுறையை கடைப்பிடித்தாகணும், வாழ்நாள் ஃபுல்லாக கடைப்பிடித்தாகணும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே பண்ண முடியாது. அதனால் இதை நடைமுறைப்படுத்தணும். அதற்கடுத்து சந்திர திசை.
சந்திர திசை ஓடும்போது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாய்க்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுக்கணும். தாயை வந்து என்ன சொன்னா கண்கலங்க விட்டுறக்கூடாது. ராகு கால வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று, சந்திரனுடைய நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த ராகு காலத்தில் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ராகு காலம், திங்கட்கிழமையில் ராகு காலம் 1.5 மணி நேரம் ராகு காலத்தில் மௌன விரதம் இருக்கணும். இருந்தீர்கள் என்று சொன்னால் சந்திர தசை பாதிக்காது. சந்திர தசை ஓடும்போது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் வந்தாலும் அவர்களிடம் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் பாதிப்பில் இருந்துக்கலாம். அப்போ சந்திர தசை ஓடும்போது ராகு பகவானுக்கு பணிந்து விடுங்கள். ராகுவின் மூலமாகத்தான் பிரச்சனை வரும். சூரிய திசையில் குருவின் மூலமாகத்தான் பிரச்சனை வரும். கவனம் கவனம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு செவ்வாய் திசை. செவ்வாய் திசை நடப்பில் இருப்பவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யமகண்ட காலத்தில் வந்து கண்டிப்பாக மௌன விரதம் இருக்கணும். செவ்வாய் ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மௌன விரதம் இருக்கணும். செவ்வாயுடைய செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலம், செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய அவிட்டம், சித்திரை, மிருகசீரிட நட்சத்திரங்கள் வருகின்ற காலத்தில், அதில் வருகின்ற யமகண்ட காலத்தில் மௌன விரதம் இருப்பது உங்களுக்கு பிரச்சனை தராது. அப்போ என்ன சொல்கிறான்னா செவ்வாயை கெடுப்பவன் யார்? கேது. செவ்வாயை கெடுப்பவன் கேது. அப்போ என்ன சொல்கிறான்னா செவ்வாய் திசையில் அல்லது செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாதுக்களுக்கு அன்னதானம் பண்ணுவது ப்ளஸ் வஸ்திரதானம் பண்ணுவது, இது ரெண்டையும் எசென்ஷியலாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் திசை பாதிக்காது. செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாதிக்க மாட்டீர்கள். அதற்கடுத்து புதன் திசை. புதன் திசை புதனுடைய நட்சத்திரத்தில் போய், புதன் திசையில் பிறந்தவர்கள், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், இவர்கள் கேது என்னைக்கு இருந்தாலும் தடைகளை பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். அப்போ யமகண்ட காலத்தில் அப்படிங்கன்னா புதன்கிழமை யமகண்ட காலம், புதனுடைய நட்சத்திரம் வருகின்ற அன்று யமகண்ட காலத்தில் யார் ஒருவர் மௌன விரதம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு கேதுவுடைய தடைகளும் தாமதங்களும் பிரச்சனைக்குரியதாக வராது. அதனால் புதன் திசை நடப்பவர்கள் கேதுவால் கொடுமைப்படுத்தப்படுவீர்கள், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்போ வேறு வழி, அவரை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அந்த யமகண்ட காலத்தில் மௌன விரதம் இருப்பது, பேசக்கூடாது, அவ்வளோதான். பேசாமல் சைகையும் போடக்கூடாது. ஆத்மார்த்தமாக மௌன விரதம் இருந்தீர்கள் நன்றாக இருக்கும். புதனுடைய நட்சத்திரம் வருகின்ற காலத்தில் யமகண்ட காலத்தில் வந்து மௌன விரதம் இருப்பது உங்களுடைய புதன் திசையை சீராக கொண்டு போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து குரு திசை. குரு தசை ஒரு மனிதனுக்கு ஓடும்போது அவன் கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். குருவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு பிரதோஷத்திற்கு வந்து முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தொழில் விருத்தியாயிரும். குரு தசை நடப்பில் இருப்பவர்கள், குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தொழில் விருத்தி ஆக வேண்டும் என்று சொன்னால் பிரதோஷ வழிபாடு பண்ணணும். குரு தசையில் போய் பிறந்தவர்களுக்கு சனி தொந்தரவு குறையணும். அப்போ சனி தொந்தரவு பிரதோஷ வழிபாடு யார் ஒருவர் பண்ணினீர்களோ அவர்களுக்கு சனியுடைய தொந்தரவு குறைச்சிருவார். பிரதோஷத்தன்று பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அன்று கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கணும். இருந்தே பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி தோஷம் குறையும். குருதசையில் போய் பிறந்தவர்களும் குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் பிரச்சனைக்குரியவர் வந்து என்ன சொன்னான்னா சனிதான். அதற்கு பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னாலும் ஒவ்வொரு நாளும் பிரதோஷ காலம் 4:30 to 6. அப்போ வியாழக்கிழமை 4:30 to 6. அதற்கடுத்து குருவுடைய நட்சத்திரங்கள் ஓடும்போது அதில் வந்து 4 to 6, 4 to 6 நீங்கள் மௌனம் விரதம் இருங்க. கண்டிப்பாக குரு தசை உங்களுக்கு பிரபலமான யோகத்தை கொடுக்கும். பிரதோஷத்தை மறந்து விடாதீர்கள். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் குரு தசை, குருவோடைய திசை ஓடிக்கொண்டிருப்பது. குரு தசை யாருக்கு ஓடுனாலும் சரி, குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குரு தசை யாருக்கு ஓடினாலும் அவர்கள் பிரதோஷத்தை விடாமல் பிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சுக்கிர தசை. சுக்கிர திசையில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சுக்கிர திசையிலோ சுக்கிர திசை ஓடிக்கொண்டிருக்கிறது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டிங்கன்னா மேற்கு பார்த்த சிவன் கோவிலில் வழிபாடு பண்ணணும். மேற்கு பார்த்த சிவன் கோவிலில் வழிபாடு பண்ணணும். சனி ஓரையில் மௌன விரதம் இருக்கும். சனி ஓரையில் மௌனம் இருக்கணும். சுக்கிர திசை ஓடும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருக்கணும். மேற்கு பார்த்த சிவன் கோயிலில் வந்து என்ன சொன்னாலும் வழிபாடு பண்ணணும். சனி ஓரையில் மௌன விரதம் இருக்கணும். அதே சமயத்தில் என்ன சொன்னாங்கன்னா வந்து சனிக்கிழமை மௌன விரதம் இருக்கும். சனிக்கிழமை விரதம் இருக்கணும்.
சனி ஓரையில் மௌன விரதம் இருக்கணும். சனியோடைய கிழமையில் விரதம் இருக்கணும். இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே சுக்கிர திசை நடப்பில் இருப்பவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்போ சனீஸ்வர பகவான் என்ன செய்வார்னு அவருக்கே தெரியாது. அதெல்லாம் கண்டிப்பாக ஆப்பு கரெக்டாக வைப்பார். அதனால் இந்த நடைமுறையை படுத்திக்கிடுங்க. அதற்கடுத்து ராகு திசை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுக்கிரனுக்கு அடுத்து சனி. சனி தசை ஓடிக்கொண்டிருப்பவர்கள், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை சுமங்கலி பிரார்த்தனை பண்ணணும். சனி தசை நடப்பில் இருப்பவர்கள், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை சுமங்கலியை பிரார்த்தனை பண்ணணும். சனிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா மௌனம் விரதம் இருக்கணும். சனியோரை ஆகாது. சனிக்கிழமை விரதம் இருக்கணும். சனிக்கிழமை கண்டிப்பாக விரதம் இருக்கணும். சனி ஓரை ஆகாது. சனி ஓரையில் வந்து என்ன சொன்னால் மௌன விரதம் இருக்கணும். சனிக்கிழமை விரதம் இருக்கணும். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சுமங்கலியை பிரார்த்தனை பண்ணணும். பண்ணினீங்கன்னா சனி தசை பாதிக்காது, பிரச்சனைகளை கொடுக்காது. அதுக்கடுத்து ராகு தசை. ராகு தசையில் பிறந்தவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ராகு தசை நடப்பில் இருப்பவர்கள் சந்திரஹோரையில் எந்த வித ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ராகுவை கெடுப்பவன் யாருன்னா சந்திரன். அப்போ சந்திரஹோரையில் வந்து என்ன சொல்கிறான்னா மௌன விரதம் இருக்கணும். திங்கட்கிழமை திங்கட்கிழமை வந்து வயிற்றை பட்டி போட்டுறணும். 4 மணிக்கு மேலே விரதம் இடணும். சந்திர ஓரையில் எக்காரண காரியமும் செய்யக்கூடாது, எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அப்போ ராகு தசை ஓடுபவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் கவனமாக இருக்கணும். ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திங்கட்கிழமை விரதம் இருக்கணும். சந்திர ஓரையில் மௌன விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த ராகு தசையுடைய பாதிப்பு கண்டிப்பாக குறையும். அதுக்கடுத்து கேது தசை. கேது தசை நடப்பில் இருப்பவர்கள், கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் ஓரை மௌன விரதம் இருக்கணும். புதன்கிழமை விரதம் இருக்கணும். அதாவது என்ன சொன்னால் கேது தசையில் யார் பிறந்திருந்தாலும், அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய புத்திக்கு கேடு வரும். ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கோம், நம்மளோட வந்து என்ன சொன்னோன்னா வந்து நம்ம ஒரு பிரில்லியண்ட்டு, 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தோம் பிரில்லியண்ட்டு. அப்போ ஒரு இன்டர்வியூக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளோட லோவானவன் ஜெயிச்சிருவான், நம்ம தோற்று போய் வெளியே வந்துடுவோம். அதற்கு காரணம் புத்திக்கேடு ஏற்படுத்துவன் புதன். அதனால் புதன் ஓரை மௌன விரதம் இருக்கணும், புதன்கிழமை விரதம் இருக்கணும். புதன் கேது தசை நடப்பில் இருந்தாலும் கேது நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் உங்களுக்கு புத்திக்கேடு வராமல் இருப்பதற்கு இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பரிச்சித்து பாருங்கள், இது 100% உண்மை. 100% கண்டிப்பாக உண்மை, எந்த பிரச்சனையும் இருக்காது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க. அதனால் நல்லா இதெல்லாம் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், எதுவுமே தோல்வி வராது. எல்லா திசைக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.